மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பேச்சே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் அல்லது வருமான சம்பாத்தியங்கள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் பெரிய லெவலில் கைகூடி வருமானா கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் தான் சில விஷயங்களை தைரியமாக செயல்படணும். எல்லாத்துக்குமே யோசித்துட்டு இருந்தீங்கன்னா பெருசாக நீங்கள் செயல்பட முடியாத வாரமாயிரும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அதனால் எவ்வளோவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அல்லது அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது. தூக்கத்தை பெருசாக நினைக்காதீங்க. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். தைரியமாக செயல்படுங்க. சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உறவுகளால் தேவையற்ற பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ அதுலேயும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதன் மூலமாக வருமானம், இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. அதோடு நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்க, ஓரளவுக்கு விவசாயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாரம் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் பெருசாக பண வரவுங்கிறது இல்லை. இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பார்த்து பண்ணுங்கள். ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எனி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக நமக்கு இருக்கிற மாதிரி தோற்றம், கையில் பணம் தனம் பொருள் வர்ற மாதிரி ஆன ஒரு சூழ்நிலைகள், லாபம் கைக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் குறைவு. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நல்லது உங்களுக்கு நடக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் குறிப்பாக இந்த வாரம் முழுவதும் நரசிம்மரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.